எல்லாருக்கும் வணக்கம்ப்பா, பாண்டி பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, வாழ்க்கையில் எல்லா பேரும் அடுத்தடுத்த படிக்கு, அடுத்தடுத்த இடத்துக்கு, அடுத்தடுத்த இதுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. எல்லா பேரும் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் ஏன் எல்லா பேர்த்துக்கும் அந்த கனவு நினைவாகாமையே போயிடுது? பணக்காரனை ஆகுறவங்க ஆயிடுறாங்க. புரியுதா நான் சொல்கிறது புரியுதா? எல்லா பேரும் ஜெயிக்கணும்னு தான் நினைக்கிறோம், எல்லா பேரும் ஃபஸ்ட் ரேங்க் வரணும்னு தான் நினைக்கிறோம். ஏன் எல்லா பேர்னாலையும் அந்த ஃபஸ்ட் ரேங்க் வர முடியல? என்ன காரணம்? அதான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நிறையா விஷயத்தில் வந்து விடாமுயற்சி, அந்த ஒரு நம்பிக்கை இல்லாமல் செயல்படுறது, பண்ணுவோம் வைப்போம்ன்ற ஒரு நம்பிக்கை இல்லை. நம்ம மேலே நம்ம மேலே நம்பிக்கை, நம்மளுக்கே நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கையை நம்ம கொண்டு வரணும் முத. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நம்பிக்கையை கொண்டு வந்து ஆரம்பிச்சிட்டோம்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஈஸியாக நம்ம நோக்கி போகலாம். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. வாழ்க்கையில் எங்கேயும் எதையும் பற்றி தேட தேவையே இல்லை. சரியா? வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. காலம் கடந்து போயிட்டே தான் இருக்குது, நாள் போயிட்டே தான் இருக்குது. நீங்கள் அப்படியே தான் இருக்கீங்க, நானும் அப்படியே தான் இருக்கேன். அடுத்தடுத்த படிக்கு போகணும், அடுத்தடுத்த நிலைமைக்கு போகணும்னா நம்ம தான் செயல்படணும், இறங்கி செயல்படணும். என்னென்னா நம்ம எந்த ஃபீல்டில் இறங்குறோமோ அந்த ஃபீல்டில் முழு முயற்சியாக இறங்கணும். யார்கிட்ட சந்தேகம் கேட்குறதுக்கோ இல்லை எந்த ஒரு பற்றி அதை பற்றி நம்ம கேட்குறதுக்கோ விசாரிக்கிறதுக்கோ தயங்கக்கூடாது. தயங்கினாவே அதை வந்து வெற்றி அடைய முடியாது. சரிங்களா? எந்த ஒரு விஷயம்னாலும் யார்கிட்டனாலும் கேட்டுருங்க, இது எப்படி அது எப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு நூறு தடவை கேளுங்க. கண்டிப்பாக சொல்லித்தரவங்க கண்டிப்பாக சொல்லி தருவாங்க. சரிங்களா? காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சிடாதீங்க. வீணடிச்சு வீணடிச்சு காலம் எல்லாமேவும் மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்போ அக்னி வீரர்களாக இருபத்தோரு வயசு முடியும் தான் எடுக்கிறாங்க. அது மேலே நிறையா எப்படி சொல்கிறது, நம்ம கனவுகள் நினைச்சதெல்லாம் எல்லாமேவும் வீணாகி போயிட்டு இருக்கு. காலம் வந்து காலத்தையும் சட்ட திட்டங்களும் ரொம்பையும் மாறி ரொம்பையும் ஸ்பீடாக போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம மட்டும்தான் அப்படியே இருக்கோம். சரிங்களா? நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும், அடுத்தடுத்த நகர்வை எடுக்கணும். நான் எதுனாச்சும் ஒரு டிஃபென்ஸ் நோக்கி, துணை இராணுவ படை இல்லை Indian army, air force, navy, அது மாதிரி எதனாச்சும் ஒரு வேலைக்கு போகணும்னு நான் நினைக்கிறேன். நினப்பு மட்டும், வெறும் நினப்பை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? அதுக்கான முயற்சி, அதுக்கான பயிற்சி கண்டிப்பாக தேவைப்படுது. மன ரீதியான பயிற்சி முத வேணும். சரியா? நம்ம மனசு முத ஒத்துழைக்கணும். நம்ம காலையில் எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு ஓடணும்னு மனசு ஒத்துக்கிட்டா தான் எந்திரிச்சு ஓட முடியும். எந்திரிப்போம், பண்ணுவோம், வைப்போம்னு அப்படி யோசிச்சா கண்டிப்பாக முடியாது. சரியா? எல்லாமே நம்ம மனசு தான். நம்ம காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, நினைச்சா மட்டும் போதாது, நினப்பு மட்டும் போதாது, எந்திரிச்சு படிக்கணும். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் கஷ்டமாக இருக்கும். அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நம்ம தொடர்ந்து பண்ணவே அதே ஒரு நம்ம ஒரு பழக்கங்கள், நம்ம வாழ்க்கையின் ஒரு பழக்கங்களாக மாறிவிடும். அந்த பழக்கத்தை நீங்கள் மாற்றிக்குங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முயற்சி எடுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வெற்றி பெறுவென்ற நம்பிக்கையோடு செயல்படுங்க. காலம் வந்து காலம் கை கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, சரிங்களா? நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதை நீங்கள் நினச்சி செயல்படுங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு போங்க. யாரையும் அவன் எனக்கு சொல்லி தருவான், அவன் எனக்கு வச்சு தருவான்றதை கூட நம்ம அதை இறங்கி கற்றுக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? அதுதான் வந்து நம்ம அடுத்தடுத்த படிக்க போகிறதுக்கு மிகவும் ரொம்பையும் எளிதாக இருக்கும், ரொம்பையும் நல்லதாக இருக்கும். சரிங்களா? வாழ்க்கையில் நிறையா விஷயத்த நிறையா பேர் கற்றுக் கொடுப்பாங்க. அது மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்க உங்கள் விஷயத்துக்கு நிறையா விஷயத்துக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அது மாதிரி நீங்கள் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்டயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? வாழ்க்கையை வந்து வீணடிச்சிடாதீங்க. இந்த ஒரு வாழ்க்கை தான். நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன ஆக போகிறோன்றதை நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க. முடிவு எடுத்தால் மட்டும் போதாது, அதுக்கான செயல்முறை எல்லாமேவும் கொண்டு வாங்க. சரிங்களா? காலம் போயிட்டே தான் இருக்குது. நம்ம என்ன தான் பண்ண போகிறோன்றது நம்மளுக்குள்ளே ஒரு கேள்வி எழுப்புங்க. அந்த கேள்வி உங்களுக்குள்ளே எந்திரி எழுப்ப வெளியே வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, இப்போ நான் என்ன தான் பண்ண போகிறேன்டா வாழ்க்கைன்ற ஒரு ஓசித்து ஒரு ஓசிப்பு ஒரு சிந்தனை வந்துச்சுன்னா உங்களுக்கு உங்களுக்கே தோணும். உங்கள் மனசாட்சி வந்து உங்களை உட்கார விடாது. நான் என்னடா இப்படியே சும்மாவே இருக்கேன்னு சொல்லி உங்கள் மனசாட்சி உங்களை உட்கார விடாது. அதனால் யோசிக்க ஆரம்பிங்க, சிந்திக்க ஆரம்பிங்க, காலத்தை வீணடிக்காதீங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முயற்சி எடுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வெல்லுவேன்ற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க. காலம் தாழ்த்தினாலும் கடமையை கைவிட்டுறாதீங்க. கண்டிப்பாக ஜெயிப்பன்ற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. வாழ்க்கையில் எல்லா பேர்த்துக்கும் பல விஷயம் கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி தோல்விகள் நிறையா பேர்த்துக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம் நிறையா விஷயத்த. தோல்வியை கண்டு துவங்க தோன்றாதீங்க, பயந்துறாதீங்க. சரிங்களா? என்னடா நம்ம போகிறோம் தோற்றுக்கிட்டா தோற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. நானும் பல தோல்விகளை பார்த்து தான் வந்திருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி என்னைய கூட நிறையா தோல்விகளை பார்த்தவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க. சரிங்களா? அது மாதிரி தான் எல்லா பேரும் வாழ்க்கையை வாழத்தான் ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் தான் நினைக்கிறாங்க. ஆனால் எல்லா பேர்னாலையும் முடியறதில்ல. அவங்கவுங்க மனசை வந்து அவங்க கட்டுப்படுத்தல கொண்டு வந்து கரெக்டாக அந்த வேலைக்கான முயற்சியும் பயிற்சியும் எடுத்து பண்ணாத காரணம் தான் இது, வேற ஒன்றும் இல்லை. சரியா? என்னால் வந்து வெறும் வந்து ஃபிசிக்கல், இப்போ என்னால் உடம்பு தகுதி ஃபுல்லாக வச்சுருக்கேன், நான் எங்கே ஓட வச்சாலும் எது பண்ணாலும் ஓடிடுவேன்ற வச்சு அதை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? அதை வச்சு வச்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா உனக்கு எழுத்து தேர்வில் கைவிட்டுருவ. புரியுங்களா? அதுவும் வேணும், இதுவும் வேணும், எல்லாமே வேணும். உடல் தகுதி வேணும், மனத்தகுதி வேணும், இங்கேயும் இருக்கணும், எதனாச்சும் கொஞ்ச நாச்சும் இருக்கணும். இருந்தால் தான் எதுவும் பண்ண முடியும். சரியா? அதனால் காலம் தாழ்த்தாமல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஜெயிப்பேன்ற நம்பிக்கையோடு செயல்படுங்க. கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. வாழ்க தமிழ்.